Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஒரு தொட்டாசினிங்கி முறுக்கு பார்க்க போகிறோம். தொட்டாசினிங்கி எப்படின்னா தொட்டாதான் சினுங்கும். ஆனால் இந்த முறுக்கு தொடாமலே நொறுங்கும். அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப சாஃப்டான முறுக்கு தான் இன்னைக்கு நம்ம செய்ய போகிறோம். உளுந்து எதுவும் சேர்க்காம ரொம்ப ஈஸியாக கொஞ்ச நேரத்தில் செய்யக்கூடிய இந்த முறுக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை போட்டுட்டு இன்னைக்கே சாயந்தரமே இந்த முறுக்கு செஞ்சிருங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் வந்து ஒரு ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறோம். சூப்பரான ஸ்நாக்ஸ். அதுக்கு இப்போ வந்து ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு 250 ml தண்ணி, அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு தண்ணி சூடாகி வரட்டும். இப்போ வந்து இந்த சூடாகும் போதேவும் ஒரு டீஸ்பூனு தூள் உப்பு அதில் சேர்த்துருங்க. அதிலே ஒரு 2 டேபிள் ஸ்பூனு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துட்டு அந்த உப்பும் அந்த சன்ஃப்ளவர் ஆயிலும் அந்த வெந்நீர்லேயே நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. கொதிச்சு வந்தோடனே மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு ரவை எடுத்திருக்கோம். வறுக்காத ரவை எப்பயும் போல் சாதாரண பாக்கெட்டில் வாங்குற ரவை தான். இது வந்து ஒரு 250 கிராம் இருக்கும். இப்போ வந்து அந்த கொதிச்ச தண்ணியில் அந்த ரவையை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ரவையை சேர்த்தாச்சு. சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்து தண்ணி வந்து நல்லா வத்துற வரைக்கும் அதிலே வேக விட்டுருங்க. இந்த ஸ்நாக்ஸ் வந்து நைஸாக சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்துக்கிட்டே வாங்க எப்படி செய்கிறதுன்னு. இது ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு. இது மாதிரி ஸ்நாக்ஸை நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் செய்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் நீங்கள் செய்திருந்தால் அதையும் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இந்த மாதிரி அடுப்பு வந்து நான் எப்பயும் போல் ஹை ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். நல்லா கிண்டி கொடுத்துருங்க. இப்போ நல்லா கிண்டி கொடுத்தாச்சு. தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிருச்சு. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு எல்லாம் வெந்த உடனே இப்போ நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம மூடி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுருவோம். நல்லா கொஞ்சம் தம்மாயி வரட்டும். இப்போ நம்ம 5 நிமிஷம் நல்லா தம்மாயிருச்சு. அதாவது பிசைறதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் ஆறி இருக்கணும். அது மாதிரி நல்லா தம்மாகி இருக்கணும். இப்போ நம்ம பிசைறதுக்கு தட்டில் வந்து தனியாக எடுத்து போட்டுடலாம். இப்போ நம்ம பிசைறதுக்கு தட்டில் தட்டியாச்சு. இப்போ ஒரு அரை டீஸ்பூன் போல் ஓமத்தை மட்டும் நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதே சேர்த்துருங்க. இப்போ இதோட சேர்த்து நம்ம ஒரு கப்பு மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு பச்சரிசி மாவு, வறுக்காத மாவு, எப்பயும் போல் பாக்கெட்டில் வாங்குகிற மாவு தான். அதையும் இதில் சேர்த்துட்டு நல்லா பிசையணும். இப்போ அவ்வளோதான். இப்போ நம்ம உப்பெல்லாம் ஏற்கனவே சேர்த்தாச்சு. அதனால் இந்த இடத்துலலாம் உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் நல்லா ஒரு தடவை இதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்ருங்க. அரிசி மாவை இதோட பிசைஞ்சு கலந்து விட்ருங்க. அப்புறம் தண்ணி தேவைப்படும். நம்ம தான் பிசைஞ்சு விட்டுட்டு அப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து அரிசி மாவையும் அந்த ரவையும் நல்லா வெந்த ரவையும் போட்டு நல்லா கலந்தாச்சு. நல்லா இந்த அளவு கலந்துட்டு இப்போ அங்கே வெது வெதுப்பான தண்ணி நம்ம கொஞ்சம் வந்து ஒரு 300 ml சுட வச்சு வச்சுருக்கோம். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம ஒரு முறுக்கு மாவு பதத்துக்கு தான் நம்ம இதை மாவை பிசைய போகிறோம். வெது வெதுப்பான தண்ணி போதும்.
இப்போ நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சாச்சு. கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 150 ml தண்ணி தேவைப்பட்டிருக்கு. நல்லா பிசைஞ்சு இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு உருட்டிடுங்க. உருட்டிட்டு லைட்டாக எண்ணெயை மேலே தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து நல்லா திருக்குழக்கு தான் எடுத்திருக்கோம். முறுக்கு உலக்கில் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓட்டை உள்ளது தான் எடுத்திருக்கோம். அதை எடுத்துகிட்டு நம்ம உள்ளே போட்டுடலாம். உள்ளே போட்டுட்டு லேசாக எண்ணெயை தடவி விட்டுறலாம். நல்லா எண்ணெய் தடவி விட்டுருங்க. இப்போ நம்ம வந்து இந்த முறுக்கு உலக்கில் ஒரு முக்கால் பகுதிக்கு நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல, அதாவது புளிகிற அளவுக்கு நல்லா மாவு வந்து இந்த மாதிரி இருக்கணும். நல்லா இலக்கமாக இருக்கணும், ரொம்பவும் டைட்டாக இருந்துடக்கூடாது. ஏன்னா ரவை, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு இலக்கமாக பிணைஞ்சிட்டு அப்புறம் வந்து முக்கால் உலக்குக்கு மாவை அடைச்சி விட்ருங்க. புளிய போகிறோம். நம்ம ஒரு தட்டு, கொஞ்சம் அகலமான தட்டு, அந்த மாதிரி குப்புறத்தை கவுத்திட்டு அதை அப்படியே புளிஞ்சுக்கிற போகிறோம். நல்லா அப்படி பக்கத்தில் வச்சுட்டு அப்படியே ரவுண்டாக புளிஞ்சிட்டு வாங்க. அவ்வளோதான். லைட்டாக புழிஞ்சிட்டு அப்படியே கட் பண்ணி அந்த கார்னரை மட்டும் லைட்டாக ஒட்டி விட்ருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து அப்படியே புழிஞ்சு எடுக்க போகிறோம் எண்ணெயில். அந்த எண்ணெய் சூடு பார்த்தீங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். அவ்வளோதான். ரொம்ப லோவில் இருக்கக்கூடாது, நல்லா சூடாக. முறுக்கு எப்படி சூடு, அந்த ஒரு மீடியமான சூடு வச்சுப்போம், அதே சூட்டில் இருக்கணும். இப்போ நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். அப்படியே பக்கத்தில் தட்டை கொண்டு வாங்க. கொண்டு வந்துட்டு அப்படியே கைட்டு எடுத்து மெதுவாக இறக்கிடுங்க. அந்த அளவுக்கு உடையாது, நல்லா நைஸாக இருக்கும். எடுத்து இறக்கியாச்சு. இது வந்து உங்களுக்கு பிழிஞ்சு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பெருசாக போடணுன்னா போட்டுக்கலாம், கொஞ்சம் குட்டி குட்டியாக கூட எப்பயும் போல் சாதாரண முறுக்கு மாதிரி சின்ன சின்ன முறுக்காகவும் போட்டுக்கலாம். இல்லை மொத்தமாக சேவு கணக்காக பிழிஞ்சு விட்டுட்டு அரிச்சு எடுத்துடலாம். எந்த ஸ்டைல் பிடிக்குதோ அந்த ஸ்டைலில் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு நல்லா வெந்து வரட்டும். உடனே புரட்டிட வேண்டாம், நல்லா வெந்து வரணும். கொஞ்சம் அடங்கட்டும். நல்லா சலசலப்பு அடங்கின உடனே அதை அப்படியே புரட்டி விட்டுடலாம். நம்ம முன்னக்கூடியே புரட்டினோம்னா அது உலைஞ்சிரும். உலைஞ்சி அப்புறம் வந்து உதிரி உதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் வெந்த பிறகு புரட்டினா தான் நல்லாயிருக்கும். ஒரு வேகிறதுக்கு ஒரு 2 நிமிஷம் அவ்வளோதான் ஆகும். சலசலப்பு அடங்கிருச்சு. அடங்கின உடனே நம்ம அதை எடுத்துடலாம். நம்ம தொடங்களையும் அப்படியேவும் நல்லா பொறு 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 பொறுன்னு நைஸாக இருக்கும். அருமையாக தயாராகிருக்கு ஒரு முறுக்கு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. எப்பா எம்ஜிஆர் பாட்டுண்ணே, எந்த பாட்டுங்க தொட்டால் பூ மலரும். இப்போ நம்ம அப்படியே பட்டாலே அப்படியே மலர்ந்துருது. அந்த அளவுக்கு நைஸாக அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது, சாப்பிடவும் நல்லா இருக்குது. நல்லா ஸ்நாக்ஸ்னு ஒன்று சாப்பிடணும்னா இப்படி ருசியாக சாப்பிடணும். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.